அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹூத் நபியின் அழைப்பு பணி. ஆது சமூகத்தார் இணை வைப்பதிலும் சிலை வணக்கத்திலும் எல்லை மீறிய போது அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அனுப்பினான். இவர்கள் தமது சமுதாயத்தாரை ஓரிரை கொள்கை மற்றும் இறைவனின் வணக்கத்தின் பால் அழைப்பு விடுத்தார்கள். இணை வைத்தலையும் சிலை வணக்க வழிபாட்டையும் பிறரை துன்புறுத்துவதையும் அத்துமீறுவதையும் தடுத்தார்கள். இந்த அறிவுரை ஏற்பதற்கு பதிலாக நீர் பொய்யர் என அந்த நபியை பார்த்து அந்த மக்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தண்டனை பற்றி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எச்சரிக்கை செய்தார்கள். அதற்கு அவர்கள், நீர் சொல்வது உண்மையானால் முதலில் அந்த தண்டனையை கொண்டு வாரும் பார்ப்போம் என கிண்டலடித்தார்கள். இந்த பேச்சுக்காக அல்லாஹ் திடீரென பஞ்சத்தை ஏற்படுத்தி 3 ஆண்டுகள் வரை தண்டித்தான். இதனால் இந்த மக்களின் வயல்கள் தோட்டங்கள் விளைச்சலின்றி காய்ந்து நாசமாகின. இவ்வளவு பெரிய நாசத்திலிருந்து படிப்பினை பெறுவதற்கு பதிலாக அந்த மூடர்களின் அக்கிரமங்கள் வரம்பு மீறி போயின. இதனால் அதிக சினம் கொண்ட அல்லாஹ் தஆலா ஒரு வாரம் வரை பலத்த புயலை வீச செய்து அவர்களை முற்றிலுமாக அழித்தொழித்தான். ஆதி சமுதாயம் அழிந்த பிறகு ஈமான் கொண்ட மக்களை அழைத்து கொண்டு யமன் தேசத்திலுள்ள ஹதரபவுத் என்ற ஊருக்கு ஹூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சென்றடைந்தார்கள். இங்கு 50 ஆண்டுகள் வரை இறைப்பணி செய்துவிட்டு தமது 464வது வயதில் காலமானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். வானம் பூமியை 6 நாட்களில் படைத்தல். குர்ஆனில் கூற்றுப்படி அல்லாஹ் தஆலா 7 பூமிகளையும் 7 வானங்களையும் அவை இரண்டுக்கும் இடையில் உள்ள எல்லா பொருட்களையும் வெறும் 6 நாட்களில் படைத்தான். இவ்வளவு பெரிய வேலையில் அவனுக்கு எவ்வித களைப்போ அசதியோ ஏற்படவில்லை. விஞ்ஞானம் வளர்ந்துள்ள இன்றைய நவீன காலத்தில் பெரும்பெரும் எந்திரங்களின் உதவியால் ஒரு கட்டடத்தை கட்டி முடிக்க பல வருடங்கள் ஆகின்றன. அந்த கட்டட பணியில் பெரும் திறமை வாய்ந்த பொறியாளர், நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபடுகின்றனர். ஆனால் அல்லாஹ் ஒருவனை தனியாக 7 பூமிகளையும் 7 வானங்களையும் அவற்றுக்கிடையில் உள்ள மற்றெல்லா படைப்புகளையும் 6 நாட்களில் படைத்தது அவனது ஆற்றலின் வெளிப்பாடாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அல்லாஹ் மீண்டும் உயிர்ப்பிப்பான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பின் அவனே உங்களை உணவளித்தான், பின்னர் அவனே உங்களை மரணிக்க செய்கிறான், பின்னர் அவனே உங்களை உயிர்ப்பிப்பான் என சூரா ரூம்லே அல்லாஹ் கூறுகிறான். குறிப்பு, மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் எல்லோரையும் மீண்டும் உயிர்ப்பிப்பான் என நம்புவது ஃபர்லான ஒரு விஷயமாகும். நான்காவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, ஒரு சுன்னத்தை பற்றி. நபிகளார் சலாம் கூறும் முறை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் வீட்டுக்கு வரும்போது தூங்குபவர்கள் விழித்து கொள்ளாதவரும் தூங்குபவர் விழித்து கொள்ளாதவாறும் விழித்திருப்பவர் மட்டுமே கேட்கும்படியாகவும் சலாம் கூறுவார்கள் என மிக்தார் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கோபத்தை நீக்க ஓதும் துஆ. யாருக்காவது கோபம் ஏற்பட்டால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. உறவை துண்டிப்பவன் சுவனம் புக மாட்டான், உறவுகளை துண்டிப்பவன் சுவனம் புக மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. சிறந்த செல்வம் எது? தினசரி சூரியன் உதயமாகும் போது அதனின் இரு பக்கமும் இரண்டு வானவர்கள் அறிவிப்பதாவது, மக்களே, அல்லாஹ்வின் பக்கம் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்யும் அதிக செல்வத்தை விட போதுமான அளவு குறைவான செல்வமே சிறந்ததாகும் என அறிவிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரகவாசிகளின் ஆவல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இந்த பாவிகள் வானவர்களை காணும் நாளில் அக்குற்றவாளிகளுக்கு நற்செய்தி எதுவும் அன்றைய தினம் இருக்காது. வானவர்களின் அதிபயங்கரமான தோற்றத்தைக் கண்டு இவர்களும் எங்களுக்கும் இடையில் தடுப்பு ஏதும் வந்துடக்கூடாதா என அந்த பாவிகள் கேட்பார்கள் என சூரா ஃபுர்கானிலே அல்லாஹ் மறுமையின் நரகவாசி நிலையை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். மருதாணியின் உபயோகம். மருதாணியை ரோமங்களுக்கு பயன்படுத்துங்கள், ஏனென்றால் இது உங்களின் இளமையையும் அழகையும் ஆண்மையையும் அதிகப்படுத்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், குஃபுர் சிர்க்கு செய்து தங்கள் மீது அளவு கடந்த பாவங்களை செய்து வரம்பு மீறிவிட்ட என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளை பற்றி நம்பிக்கை இழக்க வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமின் காரணமாக அல்லாஹ் நிச்சயமாக பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையாளன் என சூரா ஜுமரிலே அல்லாஹ் பேசுகிறான். வல்ல அல்லாஹ் எதை கேட்டு நல்ல செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இப்படிப்பட்ட தௌபாவை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ومن فضل سبحان ربك رب العزة عما يصفون.